ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஐஸ்கிரீம் தான் விளாட போகிறோம். பார்க்குறவங்க லைக் ஷேர் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிட்டு பாருங்கள். சரி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Gaming Boss Dragon. சரி ஓகே, இந்த கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா என்னன்னு தான் இன்னும் தெரில. ஓகே, நம்ம அதுக்கப்புறம் இதில் ஐஸ்கிரீம் ஒன்றுலேருந்து எயிட் வரைக்கும் இருக்குது, எல்லாத்தையும் போடுவோம். ஓகே, இது யார்? இது நம்ம ஃப்ரெண்டு. நம்ம ஃப்ரெண்டு போய் ஐஸ்கிரீம் வாங்கலாம் அந்த ட்ரக்குக்கு போயிட்டு. என்னமோ எனக்கு உங்களை மாதிரி உள்ள ஐஸ்கிரீம் தான் வேணும்னு கேட்குறான். ஓகே, அதுவும் எப்படி கேட்குறான் பாருங்க. ஓகே, அவன் அந்த காண்டில் வந்து பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவான் போல். ஓகே, இங்கே அல்டா புல்ட்டாலாம் இருக்காது, நமக்குலாம் தேவையில்ல. ஓகே, இங்கே ரோப்பு இருக்குது, நான் எடுத்துடுறேன். ஓகே, இதில் போட்டு அப்படியே கீழே வாங்கிடும். நம்ம பிடிச்சிட்டெல்லாம் தேவையில்ல, அப்படியே ஒரு ஜம்பை போட்டுருவோம். அது வேறு ஒரு மணி நேரம் ஆக்குவாங்க. சரி ஓகே, இங்கே அவனும் இருக்க மாதிரி தெரில. அதுக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிருப்பான் அந்த பையன், சொன்னாலும் சொல்ல முடியாது. ஓகே, மேப் எடுத்துக்கலாம். சி, அந்த சைடு தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஓரக்கனால பார்க்குறான் பார்த்தீங்களா? நம்ம அவன் ஆப்பில் போயிட்டு வர மாதிரி தெரில. அப்படியே போய் பின்னாடி அந்த கதவை திறந்து, ஐயோ வரான் வரான் வராயோ. ஓகே, இங்கே தான் இருக்குது. அவன் அந்த வேறு எங்கேயோ போயிட்டான். ஓகே, அவன் அந்த சைடு இப்போ தான் அந்த சைடு போகிறான். சரி ஓகே, அவன் வரத்துக்குள்ளே நம்ம போய் மேப்பை போட்டு அப்படியே திறந்து போய் பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம வந்து ஸ்டாலுக்கு தான் நான் போட்டிருக்கேன், அங்கே போவோம். ஓகே, இங்கே அவ்வளோவா எதுவும் இருக்காதுன்னு. ஐயோ, அந்த சைடு தான் வரான் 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 வரான். எப்படி போகிறான் பாருங்க. ஓகே, பேக் வேறு அட்டிகிட்டே போகிறான். சரி ஓகே, இங்கே பெட்ரோல் can இருக்குது. நம்ம கையில் எது எதெல்லாம் மாட்டுதோ அது இதெல்லாம் தூக்கி நம்ம போய் நம்ம ட்ரக்கில் போட்டுருவோம். அதனால நம்ம வேறு கஃபேட்டேரியாவுக்கு போகிறோம். கஃபேட்டேரியா தானே அது? ஆமாம் ஆமாம், கஃபேட்டேரியா தான். ஓகே, கஃபேட்டேரியாவுக்கு வந்துட்டேன். இப்போ கதவை மூடிடுச்சு. இதுக்குள்ளார போகணுமா? என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்கேன் இவர். சரி ஓகே, இங்கே ஒரு டோர் இருக்குது, இப்படி போவோம். அதுக்குள்ளார இங்கே வேறு ஒரு டோரா? சரி ஓகே, இங்கே ஜன்னல் வழியாக வெளியே போக முடியுதா? செம்ம. ஓகே, வெளியே வந்தாச்சு. அந்த ஐஸ்கிரீம் ராடை தான் இன்னும் காணோம். சரி, உள்ளார போய் வேறு ஏதாச்சும் பார்ப்போமா? அவ்வளோவா எதுவும் இருக்கிற மாதிரி தெரில. நாங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரோம். இங்கே இங்கே டோர் இருக்குது, இங்கே போயிடும். இந்த எரும மாடு வேறு வரானே. இங்கே டாய்லெட் இருக்குது. அவன் வந்து நம்ம பிடிச்சாலும் பிடிச்சிருவான், சொல்ல முடியாது. சரி ஓகே, இங்கே வேறு என்னென்ன இருக்குது? இங்கே எதுவும் இல்லை. அவன் கரெக்டாக அப்படி போயிட்டால் நம்மளும் கரெக்டாக இப்படி இங்கே குதிச்சா சரி தானே. அது டஸ்ட்பின்னு, இதுக்குள்ளார ஏதாச்சும் இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். இங்கே எதுவும் இல்லைங்கிறாங்க. சப்டைட்டில்ஸ்லேயே மேலே போட்டிருக்காங்க. இங்கே ஒரு டஸ்ட்பின் பார்த்தேன், அந்த இருக்குது. இதோ இதில் இருங்க, லோட் ஆகிட்டுருக்கு. இதுலேயும் எதுவும் இல்லை. சரி, வேறு ஏதாச்சும் இருக்குது. அங்கே ஒன்று பார்த்த மாதிரி அவங்க இருக்குது. அந்த ராடு வேறு வரானா. இந்த சைடு இருக்கான். நம்ம அப்படியே அப்படி போயிடுவோம். நம்மளோட அங்கேயே சுற்றட்டும். இங்கே இந்த டஸ்ட்பினில் அதுலேயும் எதுவும் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். இதுலேயும் எதுவும் இல்லை. வேறு எங்கேயோ போயிட்டான் போல். நம்ம போய் அந்த ஆ ஆமாம், எனக்கு அந்த சோஃபா கடியில் அந்த டேபிள் கடியில் என்னமோ ஒன்று கவுத்து வச்ச மாதிரி தோணுது. ஆ, அந்த இருக்குது. வேறு அந்த சைடு தான் வரேன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? குஞ்சு போ அப்படியே கீழே குஞ்சு அப்படியே மெல்ல மெல்ல. வேறு எங்கேயோ போயிட்டான். நம்ம அந்த கேப்பில் இந்த இதை எடுத்துருவோம். இதுக்குள்ளே தான் கண்டிப்பாக இருக்கணும். அந்த கோடு இங்கே இந்த டஸ்ட்பினில் தான் எங்கேயாச்சும். ஆ, இந்த இருக்குது. இந்த டஸ்ட்பினில் தான் எங்கேயாச்சும் ஒளிச்சு வச்சுருப்பாங்கன்னு சொல்ல வந்தேன், அதுக்குள்ளார கண்டுபிடிச்சிட்டேன். சரி, ஓகே. இப்போ இந்த கோடை எங்கே பின் பண்ணுறதுனா, இதை நம்ம பின்லாம் பண்ண தேவையில்ல. அப்படியே அந்த கேஷ் கவுண்டரில் போட்டோனாலே வந்துடும் போல். கேஷ் கவுண்டருக்கு தான் இதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த பையன் இங்கே தான் இருக்கான். நம்ம அப்படியே இதில் போட்டு இந்த காயின் எடுத்துருவோம். எடுத்தாச்சு. அந்த வர நம்ம தோத்தினே வரானே. இந்த ஜன்னல் வழியாக அழுத்தி இங்கே தான் போகிறான். அவன் போட்டும், அதுக்கப்புறம் எகிரி குதிச்சோம். ஓகே, அந்த சைடு போயிட்டான். அப்படியே வெளியே குதிச்சு அந்த சைடு போயிடுவோம். ஓகே, வந்துட்டேன். இங்கே இந்த காயின் எடுத்து இங்கே போட்டுருவோம். ஓகே, அந்த சத்தத்துக்கு இங்கே தான் வருவான். நம்ம அதுக்குள்ளே அந்த மேப் ஓப்பன். இங்கே வேறு ஏதாச்சும் வேறு எதுவும் இருக்க மாதிரியே தெரில. வேனுக்கே போயிடலாம்ல. இருங்க, நான் திருப்பி உள்ளாரே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு கிச்சன் இருக்குது, நான் செக்கே பண்ணல அதெல்லாம். இருந்தாலும் இங்கே ஏதாச்சும் இருக்கான்னு எதுக்கோ பார்த்துப்போம். ஓகே, டாவரு இதுலேயும் எதுவும் இல்லை. எதுவும் இருக்கிற மாதிரியே தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது ஒளிகிற இடம், இதுவும் ஒளிகிற இடம். இங்கே எதுவும் இல்லை. இந்த ராடு பையன் இப்போ வர மாதிரியே தெரில. நானும் ஐயோ வரான் வரான். எவ்வளோ டேஞ்சரஸ் ஃபெல்லோ போயிட்டான் அந்த சைடு அவன். ஸோ நமக்கு இப்போ பிரச்சனையே இல்லை. ஓகே, இங்கே எதுவும் இருக்க மாதிரின்னு தெரில. ஆனால் ஆயில் can இங்கே தான் எங்கேயாச்சும் இருக்கணும். ஓ, இது நான் ஆயில் can தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகே, இந்த ஆயில் can எடுத்து நம்ம வேனில் போட்டு போயிடுவோம். இந்த ராடு பையன் வேறு குரு குருன்னு அங்கேயே நிற்கிறானே, என்ன பண்ணலாம்? அங்கே மெல்ல மெல்ல போகட்டும். ஆ, அந்த சைடு போயிட்டான். போய்ட்றான் போய்ட்றான். ஓகே, நம்ம இப்போ ஒரே ஓட்டமாக கண்ணை மூடிட்டு ஓடிடுவோம். ஓகே, இங்கே ஜன்னல் இருக்குது, இது வழியாக வெளியே போயிடுவோம்.
வெளியே வந்தாச்சு. ராடு இன்னும் நம்மளை பார்க்கல. சரி, நம்ம மாட்டாமல் போய்ட்டோம்ல, அதுவே நல்லது தான். சரி ஓகே, நம்ம இந்த கேன் எடுத்து இதில் போட்டு இப்போ இங்கே நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பார்க்குக்கு தான் போகணும். அவங்க கொடுத்துருக்க காயினை வச்சு அந்த ஜூஸ் எல்லாம் போடுவாங்கல்ல, அந்த அந்த காசை எடுத்து அந்த கேனில் இதில் போட்டோன்னா அதுலேருந்து ஏதாச்சும் தருவாங்க. ஓகே, அங்கே அதில் தான் போடணும். எனக்கு காயின் முதல்ல எங்கே போட்டேன்? இங்கே ரெண்டு ஜொலிக்குது. தான் காயின்ஸ் தான் அந்த இருக்குது. சரி, இப்போ அந்த காயின்ஸை கொண்டு போய் அதில் போட்டுருவோம். ஓகே தானே? ஆமாம், இதே தான். ஓகே, போட்டேன். இதில் என்ன கிடைக்க போதும்? என்னமோ வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னவா இருக்கும்? பெயிண்ட்டு என்னமோ போட்டேன். பெயிண்ட் பால் கன்னு கன் அப்போவே கெஸ் பண்ண கன்னாக தான் இருக்கும்னு. சரி ஓகே, இந்த கன்று இப்போ நமக்கு ஓகே பத்து புல்லட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மண்டை ரெண்டு போட்டு போட்டுடலாம். ஓகே, இப்போ அந்த ராடு வர மாதிரி தெரில. ஸோ நம்ம இங்கே இதை போட்டுப்போம். நெக்ஸ்ட்டு இது ஆயில், இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு தான் தெரில. எங்கே போய் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இது இங்கே யூஸ் பண்ணுறதா? இது என்ன ஃப்ரெண்ட்ஸ்? இது மோ வெண்ட்டு மாதிரி வச்சுருக்காங்க. உள்ளார என்ன தான் இருக்குன்னு போய் பார்ப்போம். நாங்கள் வெண்ட்டு போட்டு அடைச்சி வச்சுருக்கீங்க. வேறு இதுக்கு ஸ்க்ரூ ட்ரைவர் தேவை போல். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓ ஓ இதுக்கு ஆயில் ஊற்றணுமா? இதுதான் கரெக்டாக இதுக்கு யூஸ் பண்ணியாச்சு. இருங்க, முதல்ல நம்ம அந்த பெயிண்ட் பால் கன் எடுத்துகிட்டு வந்துடுவோமா? அதுக்கு முன்னாடி பார்க்குறவங்களாம் லைக்கு ஷேரு சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம எங்கே போகிறது? வேனுக்கு போயிடுவோம். வேனுக்கு போயிட்டு பெட்ரோல் கேனை எடுத்துப்போம். இந்த பெட்ரோல் can அந்த வேனில் எங்கேயாச்சும் ஊற்றுற மாதிரி, அந்த டனலுக்குள்ள எங்கேயாச்சும் ஊற்றுற மாதிரி இருந்தால் அங்கே போயிட்டு நம்ம ஏதாச்சும் பண்ணிப்போம். ஓகே, வந்துட்டேன். இதுதான் நம்ம தட்டி விட்டது. ஓகே, இந்த சைடு ஒரு இடம் இருக்குது. இங்கே எங்கேயாச்சும் யூஸ் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இதுலேருந்து இதை உள்ளார எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். அந்த இதுலேருந்து மிஷின்லேருந்து இருங்க, ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக எடுத்தாச்சு. ஆனால் இதை வச்சு என்ன பண்ணுறது? எனக்கு தெரிஞ்சு அங்கே பெருசாக ஒரு ட்ரக்கு மாதிரி இருந்துச்சு, அதுலேயும் போடுற மாதிரி இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் இருக்கலாம், தெரில, பார்ப்போம். ஐயோ, அந்த ராடு மண்டை இங்கே தான் வரான். நம்ம அந்த சைடு போயிடுவோம். ஐயோ, அந்த சைடு தான் வரான். அதனால குனிஞ்செல்லாம் வர முடியுமா என்னன்னு தான் எனக்கு தெரில. இருங்க, ஆத்தி வராயா வராயா, என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படிலாம் வரான்? சரி ஓகே, இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்கான். பார்த்தீங்களா எப்படி வரான்னு? பா, உசைன் போல்ட் ஸ்பீடுக்கு வரானே. வாங்க, நம்ம ஒரே ஓட்டமாக ஓடிடுவோம். இருடா வண்டியை. ஓகே ஓகே, இந்த இடம் போட்டு அடைச்சல வச்சுருக்கீங்க. நம்ம இங்கே போய் ஆத்தி வராயோ. ம் மறைஞ்சுப்போம்.
அவன் அந்த சைடு தான் வரான். நம்ம அப்படியே ஒரே ஓட்டமாக ஓடிடுவோம். ஓகே, தெரிஞ்சு நம்ம நார்மல் மோடில் வச்சதுனால ஈஸியாக இருக்குது போல். இந்த ராடு மண்டை என்ன சவுத்தே பார்த்துட்டு இருக்கான். அத்தி இந்த சைடு தான் திரும்புது. இங்கே தான் வரான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஓட்டமாக ஓடிடுவோம். அதுக்கப்புறம் இந்த ஆயில் கேனும் நமக்கு தேவையில்ல, நமக்கு இந்த பெட்ரோல் தான் இப்போ தேவை. ஓகே, அங்கே ஏதோ நம்ம வேன் தெரியுது. சரி ஓகே, அந்த சைடும் நம்ம என்னமோ ஒரு கேப்பு மாதிரி இருந்துச்சு. இருங்க, அதுக்கு முன்னாடி இங்கே போய் அந்த இதை போட்டுப்போம். போட்டுட்டு இப்போ அந்த கேப் வழியாக போவோம் உங்களுக்கு. ஓகே, இங்கே இவ்வளோ பெரிய வேர்ல்டே இருக்கியா? ஓகே, இது என்ன இது இவ்வளோ பெருசாக நம்ம வந்து இது கொக்கி மாற்ற மிஷினா ஜேசிபி இது. சரி ஓகே, இதில் வந்து ஒரு ஹிண்ட்டு மாதிரி இருக்கும். ஹிண்ட்டு மாதிரிலாம் இருக்காது, இந்த லிவரை போட்டு நாலு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகே ஓகே, எதுவும் வரல. ஆ கரெக்டாக நடுவில் உள்ளதை மட்டும் போட்டு இது பண்ணால் வந்துருச்சு. ஓகே, இப்போ நம்ம கீழே போயிட்டு என்ன பண்ணுவோம், அப்படியே இதில் போயிடுவோம். ஓகே, இந்த வெண்ட் வழியாக பூந்து இந்த சைடு வந்துட்டேன். இப்போ இங்கெல்லாம் என்னென்னலாம் இருக்குன்னு இப்போ தேடணும். இங்கே தான் செக்யூரிட்டியோட ஒரு ட்ரெஸ் ஒன்று இங்கே கிடக்கும். அது அந்த இதில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ, இங்கே வேறு அந்த இதை போட்டே சாவடிக்கிறாங்க, வேணாம் பார்த்தா போட்டு. சரி ஓகே, நம்ம அந்த இதில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், போய் பார்ப்போம். மக்குளானா இங்கேயும் அந்த இதெல்லாம் இல்லை. இங்கே அந்த இது வழியாகவும் போய் பார்ப்போம். இங்கேயும் எதுவும் இல்லை, இங்கேயும் எதுவும் இல்லை. இங்கே மேலே தான் ஏறி பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இங்கேயும் எதுவும் இல்லை, இங்கேயும் எதுவும் இருக்க மாதிரியும் இல்லை. சரி ஓகே, நம்ம கீழே இறங்கிட்டு வேற எங்கே போகலாம்? இங்கே ஏறுற மாதிரி என்னமோ ஒன்று வச்சுருக்கீங்க. ஏ ஏற முடியுதையா? ஆமாம், ஏறுறா ஏறுறா ஏறுறா. ஓகே, ஏறியாச்சு. இங்கே தோ இருக்குது செக்யூரிட்டி ஜாக்கெட்டு, ஆஃபீஸ் கீ. அப்போனா நம்ம இப்போ அந்த ஆஃபீஸுக்கு போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் ஆஃபீஸ் எங்கே இருக்குது? ஐயோ, எப்படி எப்படிலாம் ட்விஸ்ட் வைக்கிறாங்க பாருங்கள். சரி ஓகே, வாடா குனிடா. ஓகே, இப்போ நம்ம வேனுக்கு போயிடுவோம். இந்த சைடு இல்லை. என்ன ராடை ரொம்ப நேரமாக காணும், எங்கே போனோன்னா தெரில, கோச்சிக்கிட்டு போயிட்டான் போல். சரி ஓகே, இந்த கேப்பு தான் இப்படி போய் இதோ வேன் வந்துடுச்சு. ஆனால் இந்த ஆஃபீஸ் கீ வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தான் தெரில. ஏதாச்சும் இருக்கும், போய் பார்ப்போம். மேப் எடுறா. ஓகே, இங்கே வேறு எங்கே பார்க்கிங்கும் இருக்காது.
எங்கே போகலாம்? இருங்க, நான் ஒரு இடம் சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பார்க்கிங்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். பார்க்கிங்கில் நம்ம இப்போ வந்து ஆஃபீஸ்க்கு எங்கேயாச்சும் யூஸ் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். எங்கடா போட்டேன்? இது இந்த கன்று, இது நமக்கு இப்போ தேவையில்ல. இருந்தாலும் அந்த ராடு முதல்ல எங்கே இருக்கான்னு போய் பார்ப்போம். ஏ, இவ்வளோ சூப்பர் கார் இருக்கியா? ஒரு வேளை சூப்பர் கார் எடுத்து தான் நம்ம இது பண்ணும் போல். ஆனால் அது திறக்க முடியல. நம்ம அப்படியே ஷூட் பண்ணி பார்ப்போம் திறக்க முடியுமான்னு. ஏ, திறந்துச்சு. இந்த ராடு இன்னைக்கு ஒன்று என்ன பண்ணுறேன்னு பாடுறான். ஏ ஏ எப்படி போகிறான் பார்த்தியா? வாடா, இன்னைக்கு உன்னை ஷாவடிக்கிறேன் நான். ஷாவ் ஷாவ். ஏய் மரம் ஒழுங்கா போக மாட்டேங்குது. ஒரே அடி சாவ், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நமக்கு இந்த பெயிண்ட் பால் கன் தேவையில்ல. தேவை தான் தேவை தான். அவன் ஒன்றுட்டுக்கு இதுக்கப்புறம் வரமாட்டான் அந்த பையன். ஸோ அந்த பெட்ரோல் can எடுத்து அந்த காரில் ஊற்றிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். எங்கேயும் கிளம்புறதுக்கு இல்லை, இங்கே தான் மிஷின் இருக்கே. ஓகே, நம்ம பெட்ரோலை மட்டும் ஃபில் பண்ணிடுவோம். ஓகே, வந்தாச்சு. இப்போ அந்த காரில் ஏறணுமா? அதுக்கும் முன்னாடி இருங்க போயிடுவோம். எடுத்துக்கிட்டு எங்கே போகணும்? இப்போ அந்த மேலே ஏறிடணுமா? இருங்க, இங்கே வந்து இது மாதிரி இருக்கும், படி மாதிரி. சரி ஓகே, அதை எடுத்துகிட்டு போயிடுவோம். திருப்படா வண்டியை. ஓகே, போயாச்சு. அப்படியே இங்கே ஒரு லெஃப்ட் எடுத்து, அப்படியே இங்கேயும் ஒரு லெஃப்ட் எடுத்து, எப்பப்பா. ஓகே, இதை இடித்து இப்போ இதுக்குள்ளார போகணுமா? ஓகே, இப்போ அதை இடிச்சாச்சு. அதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் என்னென்னலாம் இருக்குதுன்னு போய் பார்த்துருவோம். இங்கே எதுவும் இருக்கிற மாதிரி தெரில, இருந்தாலும் போய் பார்ப்போமே. ஓகே, இங்கே வெறும் பார்க்கிங் மட்டும்தான் வச்சுருக்காங்க, அவ்வளோவா எதுவும் இல்லை. ம் ஒரே அடி. இங்கே எதுவும் இல்லை. ஏ, இதோ இருக்கியா? இங்கே யார் ஒன்று இருக்கா? சரி ஓகே, அவ்வளோதான். அதெல்லாம் அடித்தாச்சு. இவங்க விளம்பரம் போடுறாங்க, பாஸ் பண்ணிட்டேன். சரி ஓகே. வேறு அந்த கேப் வழியாக போக முடியுமா நான் தான் தெரில. டேய் டேய் டேய், இந்த கண்ட்ரோல் வேறு ஒழுங்கா, அந்த கார் வேறு ஒழுங்கா ஓட்ட முடியல. ஓகே, இங்கெல்லாம் எதுவும் இருக்கிற மாதிரி தெரில. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே என்ன பண்ணணும்னா ஆஃபீஸு டோர் இதென்னடா திறந்துச்சு அது. இருங்க, இதுதான் என்னென்னமோ இருக்கே. இது என்ன? இதுக்கு தான் ஆஃபீஸ் கீ வேணும் போல். இருங்க, அது கீழெல்லாம் இருக்காது. ஐயோ, அந்த ராடு பையன் வேறு அந்த சைடு வந்துட்டான். நம்ம என்ன பண்ணுவோம், கார் எடுத்துகிட்டு ஒரே கிளம்ப கிளம்பிடுவோம். ஓகே, ராடு வரத்துக்குள்ளார நம்ம இந்த சைடு போயிடணும். ஏய் ஏய், அந்த சைடு தான்டா ராடு. ஒரே அடியா போடு, செத்துனானா இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு வரமாட்டான். ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து என்னன்னா, இவங்க அந்த பயலை ஒரே அடியாக அடிச்சாச்சு. எப்படி உழுந்து கிடக்காம பாருங்க சுருண்டு போய். சரி ஓகே, நம்ம இங்கே என்ன பண்ணணும்? இவங்க அதுக்குள்ளார போய் நம்ம அப்படியே கீழே போயிடுவோம். இந்த காரை வேறு கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாக இருக்கா? சரி, நம்ம கீழே போயிடுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழே வந்தாச்சு. இங்கே வந்தாச்சு. இப்போ இங்கே போயிட்டு நம்ம ஆஃபீஸ்க்கு எடுத்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆஃபீஸ் கீ எங்கே போட்டேன்? அங்கே என்னமோ தெரியுது, அதானே அதானே ஆஃபீஸ் கீ. ஓகே, எடுத்தாச்சு. ஓகே, ஆஃபீஸு மேலே மேலே தான் இருக்குது. ஓகே, இப்போ மேலே எப்படி போகிறது? இந்த சைடு தானே? இந்த சைடு தான் நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், இந்த சைடு தான். இல்லையே, வேறு எங்கே? ஆ, அங்கே என்னமோ கேப்பு தெரியுது, அங்கே தான் இருக்கணும். சரி ஓகே, அங்கே போவோம். ஓகே, இதெல்லாம் நம்ம இடித்து தள்ளிட்டு போனது. கார் வச்சு போனால் ஸ்பீடாக போயிருக்கலாம். சரி ஓகே, அதுதான் கார் தான் மாடியிலே விட்டு வந்துட்டோம். ஓகே, இங்கே வந்தாச்சு. இங்கே என்ன பண்ணலாம்? இங்கே எதுவும் இருக்கிற மாதிரி தெரில. சரி ஓகே, வேறு எங்கேயாச்சும் ஏதாச்சும் இருக்கா? ஆஃபீஸுக்கு அந்த சைடு தான் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஓகே இருங்க, அந்த சைடு போய் எதுக்கோ பார்ப்போம். இங்கே உடஞ்சிருக்கு காரு. காரும் நம்ம அந்த இதுக்கு எய்த்தாப்புல தான் ஃப்ரெண்ட்ஸ் விட்டோம். அப்போனா அங்கே தான் எங்கேயாச்சும் இருக்கணும், பார்ப்போம் இருங்க. ஓகே, இதோ இருக்குது காரு. அப்போனா இங்கே தான் இதோ இருக்குது பாருங்க. ஓகே, இப்போ எங்கே போகிறது? இதோ போட்டு வரேன் பண்ண திறடா. ஓகே, திறந்தாச்சு. ஓகே, இங்கே ஏதோ இருக்குது சூட் கேஸு. இதில் இதில் தான் வந்து அந்த கஃபட்டேரியாவோட இதில் கார்டு, இன்றைக்கி இன்றைக்கி ஒர்க் பண்ணவனோட கார்டு இதில் தான் இருக்கும். அவன் பேர் பிராடான். சரி ஓகே, அவனோட கார்டு எடுத்தாச்சு. ஓகே, இப்போ ஐயோ ஏன் தெரியாமல் தூக்கி போட்டேனே. ஐயோ, எங்கே ஃப்ரெண்ட்ஸு? இந்த இருக்கு, இதோ இருக்குது. ஓகே ஓகே, அதை தாண்டி போகல. சரி ஓகே, அந்த ராடு வேறு இங்கே தான் வரான். நம்ம ஒரே ஓட்டமாக ஓடிடுவோம். இதில் பூந்தும் அந்த சைடு வரான். இந்த ராடை மாஸ்க்கை கழட்டினா எப்படி இருப்பான்னு தான் தெரில. சரி, அவன் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். நம்ம இப்போ கீழே போய் நம்ம வேலையை மட்டும் பார்க்கணும். சரி ஓகே, வந்துட்டேன் கீழே. ஓகே, ஏதோ இருக்கும் வேணாம், இதுக்குள்ளே போட்டு இப்போ வந்து நம்ம எங்கே போகணுன்னா கஃபட்டேரியாவுக்கு போகணும். கஃபட்டேரியாவுக்கு வந்தாச்சா? இப்போ இங்கேருந்து அந்த கார்டை யூஸ் பண்ணோம். ஐயோ, கார்டை மறந்துட்டேன். சரி ஓகே, கார்டு இதோ இருக்கா, எடுத்தாச்சு. ஐடி கார்டு எடுத்துட்டேன். ஓகே, இப்போ இதை வந்து ஐயோ வந்துட்டான் வந்துட்டான். என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படியே ஓடி வரான்? நம்ம கொஞ்ச நேரம் இங்கேயே நிற்போம். அந்த சைடு தான் வரணும், ஆளை காணும். வரல போல். இருங்க, அங்கேயே எதுக்கோ பார்த்துப்போம்.
வரல. அப்போனா இதான் கரெக்டான டைம், போயிடுவோம். இங்கே தான் இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், அவன் மட்டும் மெல்ல மெல்ல போயிட்டுருக்கான். அவன் போட்டும். போயிடுறா போயிடுறா அப்படியே போயிடுறா. ஓகே, அவன் மெல்ல மெல்ல போயிட்டான். ஓகே, இதுக்கப்புறம் அந்த கார்டு நமக்கு யூஸ் ஆகாது. ஸோ நம்ம இந்த கார்டு எதுக்கோ யூஸ் ஆனாலும் யூஸ் ஆகுங்க. ஐயோ, கார்டை எங்கே போட்டேன்? இன்னும் அங்கேயே இருக்குது. அது அங்கேயே இருக்கட்டும். நம்ம போய் இப்போ நம்ம வேலையை பார்ப்போம். ஓகே, இந்த டோர்லாம் நம்ம எதுக்கோ திறந்து வச்சுப்போம், யூஸ் ஆகும்ல. ஓகே, இந்த டாயரில் எதுவும் இருக்காது, இங்கே எதுவுமே இருக்காது. இப்போ இங்கேருந்து கீழே என்னமோ அண்டர் கிரவுண்ட் மாதிரி இருக்குது, லேடர் மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ இங்கே போவோம். இங்கே என்ன இருக்குது? இங்கே என்னமோ வச்சுருக்காங்க. இது என்னது? கஃபட்டேரியா என்னென்னமோ போட்டிரு. ஓ, அந்த கேஜுக்குள்ளதா? கேஜுக்குள்ளதில்ல, அங்கே நிறைய ஷட்டர் இருந்துச்சுல, அதோட கீயாக இருக்கும் போல். சரி ஓகே, இப்போ அதையும் போய் திறந்துருவோம். என்னென்னலாம் பண்ண சொல்கிறாங்க பாரு. ஐயோ, இங்கே தான் வரோம் வரோம் வரோம். ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா என்னடா பண்ணுறது? எங்கே வந்த ஆளை காணோம். அவன் அந்த சைடு ஓடிட்டான் போல். சரி ஓகே, இங்கே என்னமோ இந்த கார்டு நம்ம எதுக்கோ எடுத்து வச்சுப்போம். அங்கே போய் எதுக்காச்சும் யூஸ் ஆனிச்சுன்னா என்ன பண்ணுறது? சரி ஓகே, இங்கே எடுத்து போட்டேன். இப்போ நம்ம டேரெக்டாக பார்க்கிங் ஏரியாவுக்கு போயிட வேண்டியதான். அதுக்கப்புறம் பார்க்குறவங்களாம் லைக்கு ஷேரு சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிட்டு பாருங்கள். பார்க்குறவங்களாம் லைக்கே பண்ண மாட்டேறீங்க, ஏன்னு தெரில, பண்ணிவிடுங்க. சரி ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஏ அவன்டா நீ வெறும் அவனை காப்பாற்றுறான்டா, அதுக்கு தான்டா இவ்வளோ வேலை பார்த்துட்டு. சரி ஓகே, இங்கே வந்து டூ தேர்ட்டி ஃபைவ் கேஜி தானே? ஆமாம் ஆமாம், டூ தேர்ட்டி ஃபைவ் தான். ஓகே, இப்போ நம்ம போய் பார்ப்போம். கார் விட்ட இடத்துல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இந்த கேஜி நம்பர் போயிட்டு என்ன பண்ணுவோம்? எனக்கு தெரிஞ்சு அந்த பெருசாக இருக்குல்ல, இல்லை இல்லை அதோடது இல்லை, ஃபஸ்ட்டு அதை போய் திறந்து உள்ளார என்னென்னலாம் பண்ணணுன்னு பார்ப்போம் நாங்கள். ஓகே, திறந்துட்டேன். இங்கே என்ன இது கிராக் விட்ருக்கு. ஓ, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. இந்த க மேலே வந்து கேமரா இருக்குல்ல, அது நம்ம எதுக்கும் அந்த ஒயரை கட் பண்ணி விட்டால் கேமரா அந்த கிராக் விட்ட இடத்துல போய் விழுந்து அப்படியே உடஞ்சிருமா, கீழே போகணும். ஆனால் கட் பண்ணுறதுக்கு ஓ, அப்போனா இந்த கேஜ் நம்பர் போட்டிருக்கிறது தான் கீழே போய் திறக்கணும்னு நினைக்கிறேன். அதை போய் திறந்தா அதை கட் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் வச்சுருப்பாங்க. அது வந்து கட்டிங் பிளேயர்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருங்க போய் பார்ப்போம். இதுதான். ஓகே, இது திறந்தாச்சு. கண்டிப்பாக கட்டிங் பிளேயர்ஸ் தான். அது ஒயர் மாதிரி இருக்குது. நான் சொன்னேன்ல கட்டிங் பிளேயர்ஸ்னு. சரி ஓகே, நான் எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மேலே போய் அதை கட் பண்ணணும்.
அங்கே ஓகே, ஏதோ இதுதான். ஓகே, யார் அம்பத்தை போட்டே சாடிக்கிறேன். சரி ஓகே ஓகே வந்தாச்சு இந்த இடத்துக்கு. இப்போ என்ன பண்ணணும்னா அப்படியே கட் பண்ணி விட்டா கீழே உடஞ்சி கீழே விழுந்துருச்சா. இப்போ இங்கே ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம். ஓகே, ராடு டைரி இது என்ன இருக்குது? இதெல்லாம் நமக்கு தேவையில்ல. சரி ஓகே, எல்லாம் போயிடுச்சு. ஓகே, நமக்கு தேவையில்ல. இப்போ இங்கே ஏதாச்சும் இருக்கா? இங்கே எதுவும் இல்லை. இந்த ராடோட மாஸ்க் இது, அதுவும் தேவையில்ல. இதுவும் தேவையில்ல, இதுவும் இல்லை, இங்கேயும் இல்லை. என்னடா எங்கடா வச்சுருக்கீங்க? ஓகே ஓகே, ஏதோ இங்கே என்னமோ வந்து இது மாதிரி இருக்கே, இருங்க திறந்து பார்ப்போம். இது வேறு ஒன்று. சரி ஓகே, இருக்கு. இந்த சைடு வந்துட்டேன். ஆ, இங்கே என்னமோ பிளாக் கலர் ஆ பொட்டி இருக்குது. ஐயோ, இதுக்குள்ளார யாராச்சும் வச்சுருப்பாங்களா? என்னடா வச்சுருக்கீங்க? கேஜுக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு தேவை. இதை வச்சு தான் அதை இதை திறக்க முடியும். அது பேர் என்ன, கேஜை திறக்க முடியும். கேஜ் வந்து வேனில் இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து அப்படியே மேலே ஏறியா ஏறிட்டேன். ஓகே, இங்கே தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஐயோ அந்த பையன் அங்கே தான் போயிட்டுருக்கான். ஜஸ்ட் இங்கே வரல, நம்ம அப்படியே போட்டோம் ஸ்லோவாக. போடா போடா, போயிடுறா போயிடுறா, எப்பா டே போயிட்டான் அந்த சைடு. ஓகே இருங்க, இங்கே தானே இருக்குது. சாரி. சரி ஓகே, வந்துட்டேன். அப்படியே கட் பண்ணி வந்துட்டேன். சரி ஓகே, ஐயோ இங்கே தான் இருக்கான், இங்கே தான் இருக்கான். ஓடுறா ஓடுறா ஓடுறா. நேற்றுக்கு இருப்பானோ? நேற்றுக்கு போயிருக்கணுமே. ஆ போயிட்டான் போயிட்டான். சரி ஓகே, அவன் சைடு போயிட்டான். இப்போ நம்ம வேனுக்கு போயிடுவோம். இப்போ நம்ம நைபர் ரோடுக்கு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். நைபர் ரோட்லேருந்து அப்படியே அந்த கேஜை திறந்துருவோம். ஓகே, நெதுக்கு அந்த ஐஸ்கிரீம் விளையாட்டு ஜாலியாக இருந்திருப்பான். ஆனால் அவனுக்கு தான் தெரில நம்ம இவனை காப்பாற்றிட்டோன்னு. சரி ஓகே, என்னடா காப்பாற்றிட்டேன் சந்தோஷமா? ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறான்? குதிக்க போறியா? நானும் குதிச்சிட்டேன். எப்படி? சரி ஓகே, அந்த பையன் போயிட்டான். நம்ம குதிச்ச அந்த பயலுக்கு இன்னும் தெரில. ஓகே, அந்த பையன் போட்டோம் மெதுவாக. இருங்க, எந்த பையன் வேணாம். ஓகே, கிளாப்பு தட்டம். என்னடா டே, ஏதாச்சும் கிஃப்ட்டு தராயா? அது கிஃப்ட்டு தானா? சரி ஓகே, இதோட கேம் முடிச்சுக்கலாம். பாட்டுலாம் இருக்குது, அதை போடுறேன். சரி okay, bye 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 bye. Like share subscribe பண்ணுங்கள். பாய் பாய்.